Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் அரை கிலோ பாசுமதி அரிசி வச்சு சிக்கன் தம் பிரியாணி மணக்க மணக்க ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்குனது, கிராம் அளவில் முந்நூறு கிராம் இருக்குது. இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய், ரம்ப இலை கிடைச்சா சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, சோம்பு லேசாக கொரகொரப்பாக தட்டி சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் எண்ணெயிலேயே கலந்து விட்டுக்கோங்க, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை. புதினா அதிகமாக சேர்க்க சேர்க்க பிரியாணி நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புதினா மல்லி இலை முழுசாக சேர்க்க பிடிக்காதுன்னா பச்சை மிளகாய் புதினா மல்லி இலை மிக்சியில் சேர்த்து நல்லா விழுத அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு தக்காளி நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரும். தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. இனி இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் சம அளவில் எடுத்து பவுடர் பண்ணி வச்சது இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கடைசியில் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர். ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கோம், எலுமிச்சம்பழமும் சேர்க்கணும், அதனால் தயிர் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன், அதில் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன் இதில் கொஞ்சமாக தண்ணி தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்தா போதும், அல்லது சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு அரை கப் அளவில் தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன்லேயும் நிறைய தண்ணி விட்டு வரும், அதனால் குறைவாக சேர்த்தா போதும். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சிடலாம். சிக்கன் முழுசும் வேகலை, முக்கால் பங்கு வெந்திருக்கு. இனி இதில் அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் வேக வச்ச பாசுமதி அரிசி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை கிலோ பாசுமதி அரிசி சிக்கனோட சேர்த்துடலாம். சிக்கன்லேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இனி இதில் மேலே ரெண்டு கப் அளவு அரிசி வேக வச்ச தண்ணி.
ஏற்கனவே பக்கத்தடுப்பில் தோசைக்கல் நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறமா தோசைக்கல் மேலே பிரியாணி எடுத்து வச்சிடலாம். முதலே கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருந்தோம். அரிசி வேக வச்ச தண்ணியில் முக்கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடிச்ச பொடி. ரைஸோட இந்த மாதிரி கடைசியாக சேர்க்குறதால நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கரம் மசாலா முதல்ல கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கரண்டியால் இந்த மாதிரி அழுத்தி பார்க்கும்போது மேலே இந்த மாதிரி அரிசி மட்டத்தோட கொஞ்சம் குறைவாக தண்ணி இருக்கணும். அரிசி வேக வைக்கும்போது சிக்ஸ்டி பர்சன்டோட எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்துட்டுதுன்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும். அல்லது சிக்கனில் ஊறி இருக்கக்கூடிய தண்ணியே போதுமானதாக இருக்கும். தம் போடுறதும் பத்து நிமிஷம் மட்டும் போட்டால் போதும். ஆவி வெளியே போகாமல் நல்லா டைட்டான மூடி பார்த்து மூடி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா மேலே மூடி வச்சு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. நான் பத்து நிமிஷம் அதிகமான தீயில, அதுக்கப்புறமா பத்து நிமிஷம் ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வேக வச்சு எடுத்திருக்கேன். கரம் மசாலா கடைசியாக சேர்த்துருந்ததால் திறக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. குழம்பு எதுவுமே தேவையில்லை. நல்ல மசாலையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனியன் ரைத்தாவோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.